Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஜிலேபி மீன் ரொம்ப சுவையாக எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான மசாலாவாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. அதே மாதிரி டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இன்றைக்கி நாம் செய்ய போகிறதான மீன் நம்ம திருநெல்வேலி வண்ணார்பேட்டையில் இருக்கிறதான தாமிரபரணி ஆற்றுல தான் பிடிச்ச மீன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா மசாலா பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கத்தி வச்சு கீறி விட்டுக்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
இப்போ இந்த மீனுக்கு தேவையான மசாலாவை நம்ம எடுத்துடலாம். பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தான் இருக்கும் பாருங்கள், உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ரெண்டு இன்ச்சு அளவு இருக்கும், ஒரு பெரிய துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மீனோட அளவு ஒரு ஒன்றரை கிலோ அளவு இருக்கும். இப்போ நாம் அரைச்சி வச்சதான மசாலாவை இதில் சேர்த்துடலாம். எப்போவுமே மீன் வாஷ் பண்ணி எடுக்கும்போது கல்லுப்பும் மஞ்சளும் சேர்த்து நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மீனிலிருந்து கவிச்ச ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்தாச்சு. அடுத்ததாக காரத்திற்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் மூணு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு மாவும் சேர்த்து நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுனால மீன் வந்து பொரிக்கும் போது மசாலா உதிராமலும் நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். இந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி எதுவும் வந்து சேர்க்க தேவையில்லை. மீனை கழுவி வச்சுருக்கிறதான அதில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் தூள் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக சுவையை நல்லா கூட்டி தர்றதுக்காக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நம்ம புழிஞ்சு விட்டுறலாம்.
இந்த எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கிறதுனால டேஸ்ட்டும் கூட்டி தரும். அதே மாதிரி நமக்கு சீக்கிரமாக வெந்தும் வந்துடும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மீனோட மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். ரெண்டு சைடுமே இதே மாதிரி மீனை நல்லா திருப்பி திருப்பி போட்டு ஃபுல்லாக வந்து மசாலாவை அப்ளை பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான். இதே மாதிரி மீனோட உள்பகுதியிலையும் நல்லா மசாலாவை அப்ளை பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், மசாலாவை நம்ம மீனோட சேர்த்தாச்சு. இது ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே இருக்கட்டும். ஆஃப் அன் அவர் கழித்து நம்ம மீனை பொரிச்சு எடுத்துடலாம். நாம் ஆஃப் அன் அவர் நல்லா மீனை ஊற வைக்கிறதுனால நமக்கு வெந்து வரும்போது மசாலாவோட டேஸ்ட்டு முழுசாக அப்படியே கிடைக்கும். மீனுக்கு மசாலா சேர்த்ததுக்கப்புறமா வெயிலெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நார்மலாக கிச்சன்லேயே நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஆஃப் அன் அவர் ஆயாச்சு. வாங்க மீனை பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ இந்த மீனை பொரிக்கிறதுக்காக தோசைக்கல்லை அடுப்பில் வச்சிடலாம். கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை கரண்டி அளவு நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம். ஹீட்டை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நாம் மீனை தோசைக்கல்ல எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு மீனோட சைஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியும். நார்மலாக நம்ம தட்டில் வச்சு பார்க்கும்போது குட்டியாக தெரிஞ்சிச்சு. பாருங்கள், கல்லில் வச்சுருக்கிறேன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ஹீட்டை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அடுத்ததாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூணு நிமிஷம், அப்படி ஒரு சைடு அஞ்சு நிமிஷம், ரெண்டு சைடு சேர்த்து பத்து நிமிஷமாக நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். அப்போ தான் ஒரே மீன் பெரிய மீனாக இருக்கிறதுனால நமக்கு நல்லா வெந்து வரும். மீன் வேக வேக எண்ணெயோட அளவு குறையும். நம்ம எடையடையே தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இப்போ மீன் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். நாம் மீன் பொரிக்கும் போது இந்த மாதிரி முழுசாக பொரிக்கிறதா இருந்தால் அது உடையாமல் பொரிக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமே. இந்த மாதிரி இடுக்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த மீனை உடையாமல் அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இது அப்பளம் பொரிக்கிற கம்பி தான். இந்த கம்பி யூஸ் பண்ணி மீன் பொரிக்கும்போது மீனை நம்ம உடையாமல் முழுசாக அப்படியே பொரிச்சு எடுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு அஞ்சு நிமிஷம் அளவு அஞ்சு நிமிஷம் நம்ம வெந்து எடுத்தாச்சு. மொத்தம் பத்து நிமிஷம் அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் இந்த மீனை வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தோசை பரட்டி வச்சு எடுத்தோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இதே மாதிரி மீதி இருக்கிறதான மீனையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எப்போவுமே நாம் செய்கிறதான சமையல் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம மாற்றி மாற்றி செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிறதான பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி நம்மளோட சமையலை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே சுவையில் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மீன் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். பொதுவாக மீன் என்றாலே எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஆற்று மீனுன்னு சொன்னால் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ஆற்றுல பிடிக்கிறதான மீன் ருசியும் அதிகமாக இருக்கும். ஆற்றுல மீன் பிடிச்சு குழம்பு வச்சோம் அப்படின்னா தெருவே மணமணக்கும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வாசனை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நாம் அடுத்தடுத்து எல்லா மீனையுமே இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்மளோட ஜிலேபி மீன் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. சூடாக எடுத்து அப்படியே நம்ம ஷேர் பண்ணிடலாம். மட்டன் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு உணவில் நம்ம அடிக்கடி மீன் வந்து கொடுத்துட்டு வரும்போது ஒமேகா த்ரீ அப்படிங்கிறதான நல்ல கொழுப்பு குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் நமக்கு எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும்.
இந்த ஆற்று மீனில் நம்ம குழம்பும் வச்சு சாப்பிட்லாம். குழம்பும் இதே மாதிரி நல்லா ருசியாக இருக்கும். நம்ம தாமிரபரணி ஆற்றில் பிடிச்சதான ஜிலேபி மீன் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.